சென்னையில் தனியார் பள்ளிகளுக்கு ஒரே நேரத்தில் வெடிகுண்டு விடுக்கப்பட்டதால் மிகுந்த ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. குறிப்பாக சென்னையில் உள்ள 5க்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு இன்று ஒரே நேரத்தில் வெடிகுண்டு மிரட்டலானது மெயில் மூலம் விடுக்கப்பட்டது. குறிப்பாக உங்களது பள்ளி வளாகத்தில் சக்தி வாய்ந்த வெடிகுண்டு என்பது வெடிக்க இருக்கிறது. அதில் நேரம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இருப்பினும் உங்களது வளாகத்தில் ஒரு சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வெடிக்க இருப்பதாக அந்த மெயிலானது அந்த பள்ளிகளுக்கு சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு அனுப்பப்பட்டது. இதன் காரணமாக உடனடியாக அந்தந்த பள்ளிகளிலிருந்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அதே நேரத்தில் பள்ளிகள் படிக்கக்கூடிய மாணவர்களை பெற்றோர்களுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக அந்த பள்ளியில் செயல்படுத்தக்கூடிய SMS மற்றும் அந்த வகுப்புகளுக்கான அந்த வாட்ஸ்அப் குரூப் போன்றவற்றில் தகவல் அனுப்பப்பட்டு சம்பந்தப்பட்ட மாணவர்களின் பெற்றோர்கள் வந்து அவர்களிடத்தில் அந்த மாணவர்களை ஒப்படைக்கும் வரையிலான அந்த வகுப்பு ஆசிரியர்களுக்கு அந்த பொறுப்பானது கொடுக்கப்பட்டது. குறிப்பாக அந்த பள்ளியிலிருந்து மாணவர்கள் அனைவருமே வெளியேற்றப்பட்டனர். அந்தந்த வகுப்புகளின் ஆசிரியர்கள் அல்லது ஆசிரியர்கள் மேலும் அதற்கான ஒரு பார்வையாளர்களை வைத்து சம்பந்தப்பட்ட மாணவர்களின் பெற்றோர்களிடத்தில் தான் அந்த மாணவர்கள் பெற்றோர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். அதே போல வர முடியாத சூழ்நிலையில் உள்ள பெற்றோர்கள் அவர்களுக்கு தகவல் தெரியப்படுத்தி அங்கு மற்ற மாணவர்களை அழைத்து வர வந்திருந்த பெற்றோர்களுடன் அனுப்பி வைக்கப்பட்டனர். குறிப்பாக ஒரே நேரத்தில் இந்த மாணவர்களின் பெற்றோர்கள் ஒரே நேரத்தில் அந்த பகுதியில் குவிந்ததால் போக்குவரத்து நெரிசல் என்பது மிக அதிகமாக காணப்பட்டது. குறிப்பாக பள்ளி மாணவர்கள் பள்ளி வாகனத்திலோ அல்லது பள்ளிக்கு செல்லக்கூடிய ஆட்டோ, தனியார் வாகனங்கள் மூலமாக வருவது வழக்கம். அது போன்ற மாணவர்கள் கூட அந்த பெற்றோர்கள் பள்ளிக்கு வந்ததால் அதிகப்படியான ஒரு போக்குவரத்து நெரிசல் என்பது பல பள்ளிகளின் சாலையிலே ஏற்பட்டது. இதன் காரணமாக கிட்டத்தட்ட ஆட்டோவிலோ அல்லது காரிலோ வந்த பெற்றோர்கள் கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் அல்லது ஒரு நிறைய தூரத்தில் தங்களது வாகனத்தை நிறுத்திவிட்டு ஒரு பதட்டத்தினுடையவே வந்து அந்த மாணவர்களை அழைத்து சென்றனர். அதே போல பள்ளி வளாகத்துக்கு காவல்துறை உடனடியாக அங்கு அருகில் உள்ள காவல்துறை அந்தந்த பள்ளி வளாகத்தில் வந்தார்கள். வந்து மாணவர்கள் பதட்டமடையாமல் இருப்பதற்காக இது வந்து ஒரு போலீசாரின் ஒரு ஒத்திகை என்பது போலதான் மாணவர்கள் அனைவரிடத்துமே சொல்லி அவர்களை எல்லாம் ஆசுவாசப்படுத்தினர். அதன் பிற்பாக ஒவ்வொரு பள்ளியாக அந்த வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனையை துவங்கினர். அதாவது அந்த மோப்ப நாய் மற்றும் வெடிகுண்டை கண்டுபிடிக்கக்கூடிய நவீன கருவிகள் மற்றும் ஒருவேளை அப்படி வெடிகுண்டு இருந்தால் அதை செயலிழக்க வைக்கக்கூடிய கருவிகள், அந்த வெடிகுண்டு நிபுணர்கள் என ஒரு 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 நிபுணர் குழு ஒவ்வொரு பள்ளியாக முழுக்க சோதனை நடத்தினர். குறிப்பாக இதில் அங்கு உள்ள அந்த வகுப்பறைகளில் சில மாணவர்கள் அந்த அவர்களுடைய புத்தகத்தை கூட உள்ளேதான் வைக்கப்பட்டிருந்தது. அவைகளையும் எல்லாவற்றையும் முழுமையாக ஒரு சோதனை நடத்திவிட்டு இது வந்து ஒரு புரளி என தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த மிரட்டல் விடுக்கப்பட்ட நபரை பிடிப்பதற்காக சைபர் கிரைம் போலீசார் தனியாக ஒரு தனிப்படையை அமைத்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த johnsol01@gmail.com என்ற மெயில் முகவரியிலிருந்துதான் அனைத்து பள்ளிகளுக்கும் ஒரே நேரத்தில் இந்த மிரட்டல் மெயிலானது சென்றிருக்கிறது. அந்த மெயில் பயன்படுத்தப்பட்ட கணினியின் ஐடியை கண்டுபிடிக்கும் முயற்சியில் தற்போது சைபர் கிரைம் போலீசார் ஈடுபட்டிருக்கின்றனர். குறிப்பாக அது அந்த அந்த கம்ப்யூட்டர் ஐடி என்பது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் போலீசாரிடமும் கிடைக்கிறது. இந்த ஐடியை வைத்துக் கொண்டு இன்று மாலைக்குள் அந்த மிரட்டல் விடுத்த நபரை கைது செய்யும் முயற்சியில் காவல்துறை இறங்கி இருக்கிறது. குறிப்பாக இன்று ஒரே நேரத்தில் தனியார் பள்ளிகளுக்கு இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதன் காரணமாக மற்ற தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களின் பெற்றோரும் பதட்டமடைந்தனர். மேலும் அவர்கள் சில பள்ளிகளில் அந்த பெற்றோர்களும் குவிய துவங்கியதால் கொஞ்சம் சிறிது நேரம் சில பள்ளிகளில் பரபரப்பு ஏற்பட்டாலும் ஆசிரியர்களும் அங்கு உடனடியாக வந்த காவல்துறையினரும் பெற்றோர்களை பேசி சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இருப்பினும் இது போன்ற அவ்வப்போது இது போன்ற மிரட்டல்கள் என்பது வருவதுதான். குறிப்பாக ரயில் நிலையம் அல்லது பேருந்து நிலையம் அல்லது பெரிய மால்கள் இந்த மாதிரியான பகுதியில் தான் வந்திருக்கும், அல்லது ஒரு பள்ளி என்பதுதான் இதுவரை வந்திருக்கக்கூடிய மிரட்டல்கள். ஆனால் இந்த முறை அதுவும் குறிப்பாக முக்கியமான ஒரு பிரபலமான 5 பள்ளிகளை குறிவைத்து இந்த மிரட்டலானது விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பள்ளிகளில் திரைப்பிரபலங்களின் மாணவர்கள், பிள்ளைகள் மற்றும் அரசியல் பிரமுகரின் பிள்ளைகள் படிக்கக்கூடிய சில பள்ளிகளும் அடங்கும் என்பதால் ஒரு மிகுந்த ஒரு பரபரப்புக்கான சூழ்நிலை என்பது தற்போது வரையிலுமே நிலவிக் கொண்டிருக்கிறது. தற்போது இந்த மிரட்டல் என்பது புரளி என்பதை போலீசார் அறிவித்துள்ளனர்.
மேலும் இந்த மிரட்டல் விடுத்த நபரை இன்று மாலைக்குள் கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள்.